தமிழ்நாட்டை காப்போம் அதுதாங்க நாங்கள் சொல்கிறோம் எங்கள் ஃபாசிஸ்ட்டு செப்பரேட்டிஸ்ட்டு ஆன்டி ஆன்டி இந்தியன் அப்பத்தா இந்தியன் சின்னத்தா இந்தியன் இதெல்லாம் எங்களை போட்டாங்க இதை சொன்னோம் இதே வசனம் தாங்க இதே வசனம் தான் இதுல நினைவிருது எங்க எச்சில் இல்லாம இங்கே எவனும் கட்சி நடத்த முடியாது நாங்க பேசுறது தமிழ் தேசிய அரசியல் என்பது எழுச்சி உருது மலர்ச்சி உற்று கிளர்ச்சி உற்று புரட்சிகரமாக எழுந்து வளர்ந்து வருதுங்கிறது கண்கொடு அதனால எல்லாம் நடுங்கிறாங்க அச்சப்படுறாங்க என்ன இரண்டு வருது என்னடு சொல்லு கோடி கோடியா எங்கிருந்தோ பணம் விஷயமானுக்கு எல்லாருமே நம்மனா கோடி கோடியா வருது எங்கிருந்தோ வருது எங்கிருந்தோ வருது கண்டுபிடிச்சிட்டா அப்படியே எங்கிருந்து வருதுன்னு கண்டுபிடிக்க முடியல ஓடி ஓடியா பணம் வருது இல்ல நாங்க வச்சிருக்கோம்ல ஏன் வருமான வரித்துறை சோதனை வரல ஏன் அமலாக்கத்துறை சோதனை வரல எதுக்கு என்ஐஏ தேசிய புலனாய்வு முகமம் முகமை வருது எதுக்கு வருது தேசிய புலனாய்வு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஓமனூர்ல யாரோ ஒருத்தன் இது வளைவழியை பார்த்து குண்டு செய்யறதுக்கு முயற்சி பண்ணிட்டானா அவனை போய் பிடிக்கும்போது அவனுடைய அலை ஜெர்மன்ல இருந்து சீலன்னு ஒருத்தன் வீச்சிருக்கான் அந்த வீணா போன நாய் நம்ம கச்சினுக்கு எல்லா பிள்ளைகளோட உடம்பு நாலஞ்சு பேர்ல வீசிருக்கு முருகன் ஒன்னு பேச்சிருக்கு கிருகன்னு ஒன்னு பேச்சிருக்கு சீலன் ஒன்னு பீச்சுருக்குது இவன் போய் மதுகிடு சீலன்னு உனக்கு தெரியுமா ஆமா ஆமா தெரியும் தெரியும் கனியாமுள்ள எங்கள் மாடு ஜெலால சீலன் இருக்கா ஐயோ இவன் ஜெர்மன் ஜெர்மன்ல இருக்கான்னு தெரியுது இல்லை உனக்கு தான் எல்லா நாட்லையும் தூதலகம் இருக்குல்ல நீதான் அங்கில உலக சிங்கம் ஆயிருச்சே நீ தான் பெரிய கிங்காங்க அவனை கூப்பிட்டு சீலங்கிறவனை தூக்கி தொந்தைங்க வச்சு விசாரித்த சொல்ல போறான் ஒரு சின்ன ஒரு எதுக்கு என்னைய பொண்ணும் துறை வீட்டில் எதுக்கு போடணும் எதுக்கு விஷ்ணு வீட்டில் போடணும் எதுக்கு மதிவான வீட்டுல போடணும் ஏன் போடணும் எதுக்கு இந்த பாலாஜி மாதிரி சின்ன பசங்க வீட்டுல போடணும் சீமாவனை நோக்கி கணக்கில்லாத இளைஞர்கள் எல்லாம் பெண்கள் படையெடுத்து அணியணியாக போறார்கள் இதை தடுக்க அதுக்கு என்ன வழி இருக்கு போனது வழி இல்லை ஒரு க வரை கண்ணாடி ஏறி வச்சுட்டு போயிடுவாங்க ஆஹ் போயிடுவான் மண்டைக்க முட்டியாவது பேத்தறிஞ்சிட்டு போயிடுவான் அவன என்ன பண்றது தடுக்க வழி இல்லை அப்ப என்ன பண்றது அச்சப்படுத்தணும் என்ன பண்ணும் சீமான் கூட நீ போனி என்றால் ஈந்த மாதிரி என்னை ரெண்டு வரும் ஆஹ் கட்சி அதை தடை செய்து அந்த கட்சி இருபத்தி நாளுக்கு மேலே இருக்காது அதை அழிந்து விடும் அதை அப்பதான் தெரியுது ரொம்ப பேர் ஆசைப்பட்டிருக்க நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நிறைய பெண்கள் ஒரு தலையா காதலிச்சுட்டு இருந்திருக்காங்கடா நம்மள அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஆசைப்பட்டு இருக்காங்க என்னை வியாபாரம் காலி பண்ணிடு அது தடை செஞ்சு விடுவார்கள் அது தீவிரவாத கட்சி பயங்கரவாத கட்சி எங்க அவங்க உச்சி எங்க எதற்காக நடத்தப்பட்டது என்பதை என் தம்பி தங்கிகள் தெரிஞ்சுக்கணும் என் உறவுகள் அச்சப்படக்கூடாது இந்த மாதிரி ஒரு சோதனையை நடத்தி அதை செய்தியாக்கும் போது பத்து நாள் இந்த மாதிரி கருத்து உருவாக்கம் அது தடைசைப்படுத்தி இவரவாத பயங்கரவாத கும்பல் கூட தொடர்வா பேசும்போது பயம் இல்லாமல் ஒரு தம்பி வர்றான் என் தம்பி வரான் கார்த்திகே வர்றான்னா அவன் வருவான் ஆத்தா தடுக்க அப்பா தடுப்பாரு சித்தப்பா தடுப்பாரு உறவினர் தடுப்பாரு வேணாம்ப்பா எதுக்குப்பா அந்த கட்சி தேவையில்லாம போலீஸ் கிலீஸ் எல்லாம் தேடி வரும் அச்சப்படுத்தும் போது வரதங்கிருந்துடும் அதுக்குத்தான் இப்ப நாங்க என்ன முடிவெடுப்போம் பயப்படுகிறவன் எங்கள் படைக்கு சரியா வரமாட்டான் எங்க தலைவன் எங்களுக்கு கற்பித்தது அச்சத்தை கைவிடு இல்லை என்றால் லட்சியத்தை எல்லாத்துக்கும் பாய்ந்தா எதையும் ஜாதிக்க முடியாது பயப்படுற என் படகு எதுக்கு எதுக்கு எல்லாம் போட்டு பார்த்தா பயப்பு நினைச்சு பார்த்த இந்த பாராளுமன்ற நான் நிறுத்துற வேட்பாளர்களை எவனாவது அதிகம் பாருந்தவன வேட்பாளர்கள் மருத்துவர்கள் மட்டுமே போட்டி பதிமூணு பேர் மருத்துவர்கள் பாரு வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் பாரு அன்னைக்கு தெரியும் இதெல்லாம் அச்சப்படுற படையா அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாது என்று புரட்சி முழக்கத்தை எங்களுக்கு ஊட்டி வளர்த்த உலக பெறும் தமிழின தலைவன் அருவா கோடாரி மண்வெட்டு வீட்டுக்கே அஞ்சாத நாங்க நகத்தை வச்சு கறி விட்டா பயந்துருவோமா இருக்குன்னு புரட்சியாளர்கள் அம்பேத்கர் எங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கா தெரியுமில்ல

ஒருபோதும் அச்சப்படுத்தாதுங்கிறாரு அதை தான் நீங்கள் கவுண்டத்தில் எடுத்துக்கணும்